Palmathi T V YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்கோர் கார்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். மேட்ச் நம்பர் அறுபது, மும்பை இந்தியன்ஸ் விசஸ் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். இந்த மேட்ச் மழையின் காரணமாக பதினாறு ஓவராக குறைக்கப்பட்டது. டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸ் பவுலிங் சூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் சார்பாக பில் சால்ட் ஒரு சிக்ஸு, ஃபோர் எது அடிக்காமல் அஞ்சு பாலுக்கு ஆறு ரன் எடுத்து நுவான் துஷாரா பாலில் அன்சோல் கம்போஜ் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். சுனில் நாராயண் சிக்ஸும் அடிக்கலை, ஃபோர் அடிக்கலை, ஒரே ஒரு பால் சந்திச்சு பும்ரா பாலில் போல்ட் ஆகி டக் அவுட் ஆகிட்டார். வெங்கடேஷ் ஐயர் ரெண்டு சிக்ஸு, ஆறு ஃபோரு, இருபத்தோரு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் எடுத்து பியூஷ் சாவ்லா பாலில் சூரியகுமார் யாதவ் கூட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ஸ்ரேயாஸ் ஐயர் சிக்ஸ் எதுவும் அடிக்கலை, ஒரே ஒரு ஃபோர் அடித்து பத்து பாலுக்கு ஏழு ரன் எடுத்து அன்சோல் கம்போஜ் பாலில் போல்ட் ஆகிட்டார். நிதிஷ் ராணா ஒரு சிக்ஸு, நாலு ஃபோரு, இருபத்தி மூணு பாலுக்கு முப்பத்தி மூணு ரன் எடுத்து திலக் வர்மாவால் ரன் அவுட் ஆகப்பட்டார். ஆண்ட்ரே ரசோல் ரெண்டு சிக்ஸு, ரெண்டு ஃபோரு, பதினாலு பாலுக்கு இருபத்தி நாலு ரன் எடுத்து பியூஷ் சாவ்லா பாலில் அன்சோல் கம்போஜ் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ரிங்கு சிங் ரெண்டு சிக்ஸ் அடித்து ஃபோர் எதுவும் அடிக்காமல் பன்னெண்டு பாலுக்கு இருபது ரன் எடுத்து பும்ரா பாலில் இசான் கிசானால் ஸ்டம்பிட் ஆக்கப்பட்டார். ரமன்தீப் சிங் ஒரு சிக்ஸு, ஒரு ஃபோரு, எட்டு பாலுக்கு பதினேழு ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். மிச்சல் ஸ்டார்க் சிக்ஸ் அடிக்கல, ஃபோர் அடிக்கல, ரெண்டு பாலுக்கு ரெண்டு ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். மும்பை இந்தியன்ஸ் சார்பாக ஜஸ்பிரீத் பும்ரா, பியூஷ் சாவ்லா தலா ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. நுவான் தசூரா, அன்சோல் கம்போஜ் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஹர்திக் பாண்டியா விக்கெட் எதுவும் எடுக்கலை. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பதினாறு ஓவர் முடிவில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்றி ஐம்பத்தேழு ரன் எடுத்திருந்தாங்க. நூற்றி ஐம்பத்தெட்டு ரன் எடுத்த வெற்றி என்ற இலக்கோட செகண்ட் பேட்டிங் பண்ண மும்பை இந்தியன்ஸ் சார்பாக இஷான் கிஷன் ரெண்டு சிக்ஸ், அஞ்சு ஃபோர், இருபத்தி ரெண்டு பாலுக்கு நாற்பது ரன் எடுத்து சுனில் நாராயண் பாலில் ரிங்கு சிங்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டார். ரோஹித் சர்மா ஒரு சிக்ஸ், ஒரு ஃபோர், இருபத்தி நாலு பாலுக்கு பத்தொம்போது ரன் எடுத்து வருண் சக்கரவர்த்தி பாலில் சுனில் நாராயண் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டார். சூரியகுமார் யாதவ் சிக்ஸ் எதுவும் அடிக்கலை, ஒரு ஃபோர் அடித்து பதினாலு பாலுக்கு பதினோரு ரன் எடுத்து ஆண்ட்ரே ரசூல் பாலில் ரமன்தீப் சிங் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டார். திலக் வர்மா ஒரு சிக்ஸு, அஞ்சு ஃபோரு, பதினேழு பாலுக்கு முப்பத்தி ரெண்டு ரன் எடுத்து ஹர்ஷித் ராணா பாலில் பில் சால்ட்டால் ஸ்டம்பிட் ஆக்கப்பட்டார். ஹர்திக் பாண்டியா சிக்ஸ் அடிக்கல, ஃபோர் அடிக்கல, நாலு பாலுக்கு ரெண்டு ரன் எடுத்து வருண் சக்கரவர்த்தி பாலில் வைபவ் அரோரா கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. டிம் டேவிட் சிக்ஸும் அடிக்கல, ஃபோரும் அடிக்கல, மூணு பால் சந்திச்சு ஆண்ட்ரே ரசூல் பாலில் ஸ்ரேயாஸ் ஐயர் கிட்ட கேட்ச் கொடுத்து டக் அவுட் ஆயிட்டாரு. நேகல் வதேரா சிக்ஸும் அடிக்கல, ஃபோர் அடிக்கல, மூணு பாலுக்கு மூணு ரன் எடுத்து மிச்சல் ஸ்டார்க் மற்றும் பில் சால்ட்டால் ரன் அவுட் ஆக்கப்பட்டார். ரமன் தீர் ரெண்டு சிக்ஸு, ஒரு ஃபோரு, ஆறு பாலுக்கு பதினேழு ரன் எடுத்து ஹர்ஷித் ராணா பாலில் ரிங்கு சிங் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டார். அன்சோல் கம்போஜ் சிக்ஸும் அடிக்கல, ஃபோரும் அடிக்கல, ரெண்டு பாலுக்கு ரெண்டு ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். பியூஷ் சாவ்லா சிக்ஸும் அடிக்கல, ஃபோர் அடிக்கல, ரெண்டு பாலுக்கு ஒரு ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் சார்பாக ஹர்ஷித் ராணா, வருண் சக்கரவர்த்தி, ஆண்ட்ரே ரசூல் தலா ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. சுனில் நரேன் ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். வைபவ் அரோரா, மிச்சல் ஸ்டார்க் விக்கெட் எதுவும் எடுக்கலை. மும்பை இந்தியன்ஸ் பதினாறு ஓவர் முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்றி முப்பத்தொம்போது ரன் மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணாங்க. இந்த வெற்றி மூலியமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் முதல் டீமாக பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகிறாங்க. இந்த தோல்வி மூலியமாக மும்பை இந்தியன்ஸ் முதல் டீமாக பிளே ஆஃப் வாய்ப்பை இழக்கிறாங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.